மலையாள திரையுலகத்தில் ஹேமா கமிட்டியினால ஒரு பெரிய பூகம்பமே வெடிச்சுக்கிட்டு இருக்குன்னு தான் சொல்லலாம். இதையொட்டி அங்கே இருக்கிற பெரிய பெரிய நடிகர்கள் அவங்களுடைய பதவிகளை ராஜினாமா பண்ணிட்டு வராங்க. இதில் குறிப்பிட வேண்டிய விஷயம், நடிகர் சங்கத்தினுடைய தலைவரான திரு மோகன்லால் அவர்களும் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காரு. ஹேமா கமிட்டி மூலமா மலையாள திரையுலகத்துல பெண்களுக்கு ஏற்பட்ட பல சங்கடமான சூழ்நிலைகளை பெண்கள் எல்லாரும் ரொம்ப துணிச்சலா சொல்லிக்கிட்டு வராங்க. இதுல வங்காள நடிகையான ஸ்ரீலேகா மித்ரா டைரக்டர் ரஞ்சித் மேல வச்ச குற்றச்சாட்டு, அப்புறம் ஒரு நடிகை டைரக்டர் சித்திக் மேல வச்ச குற்றச்சாட்டு, அதைத் தொடர்ந்து நடிகை மினி அவர்கள் நடிகர் ஜெயசூர்யா, நடிகர் இடைவேளை பாபு, நடிகர் முகேஷ், நடிகர் மணியன் பிள்ளை ராஜு இவங்க மேலையும் பாலியல் குற்றச்சாட்டு வச்சாங்க. மொத்த இந்திய சினிமாவும் இப்போ மலையாள சினிமா பக்கம் தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கு. இங்கே நம்ம தமிழ்நாட்டில் தென்னிந்திய நடிகர் சங்கம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அது மாதிரி கேரளாவில் அம்மா அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்குது. நடிகைகளின் அடுத்தடுத்த குற்றச்சாட்டை தொடர்ந்து அம்மா அமைப்பின் மூலமாக ஒரு ஆலோசனை கூட்டம் சமீபத்தில் நடந்திருக்கு. இதில் சில நடிகர்களுக்கு எதிராக பாலியல் குற்றச்சாட்டு வந்திருக்கிறதுனால செயற்குழுவை கலைச்சிடலாம் அப்படின்னு இவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. இதன் அடிப்படையில் அங்கே இருக்கிற சங்கத்தினுடைய தலைவரும் நடிகருமான திரு மோகன்லால் அவர்கள் உட்பட 17 பேரை அவங்க பதவியை ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே பாலியல் குற்றச்சாட்டு கொடுக்கப்பட்ட திரு ரஞ்சித், திரு சித்திக் இவங்க 2 பேருமே கூட இந்த அமைப்பில் முக்கியமான பொறுப்பில் இருந்தவங்க. இவங்க குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட சில நாட்கள்லேயே அவங்களுடைய பதவியை ராஜினாமா பண்ணதும் குறிப்பிடத்தக்கது. இது சம்பந்தமா திரு மோகன்லால் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற சூழ்நிலை காரணத்தினால நான் தார்மீக பொறுப்பெடுத்து என்னுடைய பதவியில இருந்து விலகிறேன். இப்போ இருக்கிற சூழ்நிலை காரணத்தினால இந்த அமைப்பின் நிர்வாகிகள் அதே ரெஸ்பான்சிபிலிட்டியில் கண்டினியூ பண்ணுறது அவ்வளவுக்கு சரின்னு எனக்கு தோணலை. தேர்ந்தெடுக்கப்பட்ட 17 நிர்வாகிகள் அவங்களுடைய ராஜினாமா கடிதத்தை கொடுத்துட்டாங்க. ஆனாலும் மலையாள நடிகர் சங்க அமைப்பை வலுப்படுத்துறதுக்காக புதிய நிர்வாகிகள் வருவாங்கன்றதை நம்புறேன். 2 மாசத்துக்கு அப்புறமா பொதுக்குழு கூடி புதிய நிர்வாகிகளும் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அது வரைக்கும் இப்ப பாதுகாப்பு கமிட்டியில இருக்கிற உறுப்பினர்கள் இந்த அமைப்பை ஹேண்டில் பண்ணிப்பாங்க. இந்த இடைப்பட்ட காலத்துல மலையாள நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு மாதந்தோறும் கொடுத்துட்டு இருக்கிற நிதியும் சரி, உடல்நலம் பாதிக்கப்பட்ட நடிகர்களுக்கு வழங்கப்படுற மருத்துவ உதவிகளும் கண்டினியூ ஆகிக்கிட்டு இருக்கும். இப்போ இருக்கிற பாதுகாப்பு கமிட்டி தற்காலிகமா இது எல்லாத்தையும் பார்த்துக்கணும்னு சொல்லியிருக்காரு.